ஹாய் குட்டீஸ், welcome to my channel. இது Akila's Classroom. நான் உங்கள் அகிலா. இன்றைக்கி நம்ம தமிழ் ஆக்டிவிட்டி ஷீட் பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்னையோட ஆக்டிவிட்டி ஷீட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல் எழுத்தை நெடிலாக மாற்றுக. அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க? முதல் எழுத்து குறிலாக இருக்குது, அந்த குறில நம்ம நெடிலாக மாற்றுவோம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் ஒன் நான் முதலே முடிச்சிருக்கேன். ப ட இம் படம். படம்ல முதல் எழுத்து ப. ப என்னவா இருக்கு? இப் கூட்டல் ஆ, குறுகிய ஓசையுடைய எழுத்து, ரைட்? ஸோ நம்ம இது என்ன பண்ணணும்? இப்பு கூட்டல் ஆ நெடிலா மாற்றணும். நெடிலா மாற்ற என்ன பண்ணணும்? மெய் எழுத்தோட ஆ, ஆவோட இணை எழுத்தான ஆ இருக்கு இல்லையா, ஆவை சேர்த்தணும்னா நம்மளுக்கு நெடிலா கிடைச்சிடும். இப்பு கூட்டல் ஆ பா. ஸோ ப ட இம் பாடம். புரிஞ்சுதா? இரண்டாவது வார்த்தை ப நை பனை. பனையில் முதல் எழுத்து என்ன அப்படின்னா ப, சேம். அப்போ நம்ம என்ன பண்ணோம்? பா நை பானை. மூன்றாவது வார்த்தை ம ட இம் மடம். இப்போ முதல் எழுத்தை நம்ம நெடிலா மாற்றினா என்ன பண்ணுவோம்? ம அப்படிங்கிறது எப்படி வரும்? எப்படி தோன்றியது? இம்மு கூட்டல் ஆ. அப்போ நம்ம இம்மு கூட்டல் ஆ அப்படின்னா நெடிலா மாத்திரலாம் இல்லையா? இப்போ இம்மு கூட்டல் ஆ மா, ட இம் மாடம். புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் வ லி வலி. வ வா எப்படி வந்தது? அந்த எழுத்து எப்படி பிறந்தது? இவ்வு கூட்டல் ஆ, சரியா? அப்போ இப்போ நம்ம இந்த வழியில முதல் எழுத்தை வாவை வந்து நம்ம நெடிலா மாற்றுறோம் அப்படின்னா இவ்வு கூட்டல் ஆ வா லி வாலி. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த வார்த்தை என்ன? வடை. வ டை வடை. ஸோ வ, அப்போ வா டை வாடை. புரிஞ்சுதா? முதல் எழுத்து நம்ம எப்படி நம்ம நெடிலா மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது கு ட இம் குடம். குடம் அப்படிங்கிறது எப்படி தோன்றுச்சு? இக்கு கூட்டல் உ கு, சரியா? அப்போ இப்போ உ அப்படிங்கிறத நம்ம என்னவா அதனோட இணை எழுத்தான நீண்ட நெடில் எழுத்து என்னது? ஊவோட நெடில் ஊ. அப்போ இக்கு கூட்டல் ஊ என்னதாயிடும்? கு டா இம் கூடம். புரிஞ்சுதா? அடுத்த வார்த்தை ப இல் பல். பல் நம்ம இப்பவே பார்த்துருக்கோம் இல்லையா? பா இல் பால். அடுத்தது ந க இம் நகம். நா எழுத்து எப்படி உருவாச்சு? இந்து கூட்டல் அ. அப்போ நெடிலா மாற்றணும் அப்படின்னா இந்து கூட்டல் ஆ நா க இம் நாகம். நெக்ஸ்ட்டு அடுத்த வார்த்தை என்ன? பதம். ப த இம் பதம். அப்போது முதல் எழுத்து நம்ம நெடிலா மாற்றும் பொழுது பா த இம் பாதம். புரிஞ்சுதா? அடுத்தது த டி. அடுத்த வார்த்தை என்ன? தடி. த தா எப்படி தோன்றுச்சு? இத்து கூட்டல் அ த. அப்போ இந்த முதல் எழுத்தை நம்ம வந்து நெடிலா மாற்றும்போது இத்து கூட்டல் ஆவை மாற்றுவோம். அப்போ தா கிடைக்கும். தா டி தாடி. புரிஞ்சுதா? ஓகே, நான் அடுத்த ஒரு புது வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய், thank you.